திடீர்னு சாதாரணமாக இருக்கிற ஒரு ஆள் எக்ஸ்ட்ராடினரியாக பர்ஃபார்ம் பண்ண ஒரு நார்மல் ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெள்ளித்திரையில் வந்து அடி தூள் கலப்புறாரு ஒரு படத்துலன்னு சொன்னால் அந்த மாதிரியான எஃபெக்ட் மகர ராசியுடைய வாழ்க்கையிலும் இருக்கும். அதுதான் அது சேஞ்ச் ஓவர், டிரான்ஸ்ஃபர்மேஷன். அவங்களுக்கே தெரியாது, ஓ எனக்கு இந்த ஸ்கில் எல்லாம் இருக்கா, என்னால் இதெல்லாம் செய்ய முடியுமா, நான் இதெல்லாம் சாதிக்க முடியுமா, இதெல்லாம் சொல்லக்கூடியது தான் இந்த வாழ்க்கை. இந்த அடுத்து வரக்கூடிய பத்து மாதங்கள். அதுக்கப்புறம் எல்லாமே போயிடுமா சார் அப்படின்னா அப்படி இல்லை. ஒரு சஞ்சலம் வரும் மனசில். ராகு ராசிக்கு வந்தால் ராகு வந்து it is a planet of manipulation and manifestation சொல்லுவாங்க. அதாவது ராகு வந்துன்னா மனசை வந்து ஒரு நிலையில் இருக்காமல் அப்படி இப்படி மாற்றி அமைக்கிறது, தப்ப தப்பாக டைவர்ட் பண்ணுறது, அது ராகுவுடைய இயல்பு. அதை தான் அவர் செய்யணும், அதை தான் அவர் செய்வார். ஆனால் அதுலேயுமே ஜோதிட சாஸ்திரத்தில் மேஷ ரிஷப கடக கன்னி மகரத்தில் ராகு யோகம்னு சொல்கிறோம். அங்கேயும் உங்களுக்கு ராகு யோகக்காரகனாக வராரு. இப்படி எந்த ஆஸ்பெக்டை எடுத்தாலும் ஒரு ராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு சொன்னால் அது மகரத்துக்கு இருக்குது. அப்புறம் வந்து கவலை என்ன, இனிமேல் வந்து காலம் உங்களோடது, நீங்கள் நினச்சா எதையும் சாதிக்க முடியும். செய்ய வேண்டியது ஒன்று தான், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாரும் மறந்து போகிறது, எனக்கு அந்த கடவுளை பிடிக்கும், டிவியில் ஒரு கடவுள் பார்த்துருவாங்க, ஐ சூப்பராக இருக்குல்ல, ஏன்னோ இது பார்க்குற மாதிரி ஃபேண்டசி ஃபேன்சி பார்க்குற மாதிரி இந்த கடவுளை நான் கூப்பிடு, தப்பு இல்லை, எல்லா கடவுளையும் கூப்பிடலாம். ஆனால் குலதெய்வத்தை பிடிச்சிக்கணும். இதில் ஏன் அப்படி சொல்கிறாங்க பெரியவங்கிறதுல அர்த்தம் என்னென்னா, நீங்கள் உங்களுடைய மூதாதையர்கள் பத்து வம்சம் பத்து தலைமுறை இருபது தலைமுறையாக ஒரு சாமியை கும்பிட்டுருக்காங்க. அந்த சாமியை வந்து உங்களை உங்களுடைய ரத்தத்தில் உங்கள் நாடியில் டிஎன்ஏல அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் அருளெல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த தெய்வத்துடைய அருளை ஈஸியாக எடுத்துக்க முடியும். அதை விட்டுட்டு இது எப்படின்னா கையில் கிடைக்கிறத விட்டு எங்கேயோ பறக்கிறத போய் பிடிக்கிற மாதிரி அது. அதனால் குலதெய்வ வழிபாடு மகரத்துக்கு இருந்தால் இந்த ஆண்டு மட்டுமல்ல, வருகின்ற அடுத்த ஒரு அஞ்சு பத்து ஆண்டுக்கு சூப்பராக இருக்குது டைம் அப்படிங்கிறத மகரம் புரிஞ்சுக்கணும்.